நட்பால் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ரயில்வேயில் போட்டிருக்கிற நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தெற்கு ரயில்வேயில் தான் இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணுறா இருந்தால் ஆன்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டி வரும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 28/2/2024 மாலை 5 மணிக்கு முன்னாடி அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கெல்லாம் போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், பெரம்பூர், திருவனந்தபுரம், பாலக்காடு, சேலம், அரக்கோணம், சென்னை, திருச்சி, மதுரை இங்கெல்லாம் தான் பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் போட்டிருக்காங்க. டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா 2860 போஸ்டிங்கான வேகன்சி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 10th, 12th, ஐடிஐயில் நிறைய ட்ரேடுக்கு வந்து அவங்க அந்த வேகன்சியை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயில்ஸை நாம் இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன். இது பார்த்தீங்கன்னா சவுத்தர்ன் ரயில்வேல தான் இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா அப்ரெண்டிஸுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான ஓப்பனிங் டேட் பார்த்தீங்கன்னா 29/1/2024 அன்னைக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிருக்கு. ஆன்லைன் அப்ளிகேஷன் க்ளோசிங் டேட் பார்த்தீங்கன்னா 28/2/2024 மாலை 5 மணிக்கு க்ளோஸ் ஆகிடும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறா இருந்தால் இந்த டேட்டுக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணிவிடுங்க. ஓகேவா? ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா 2860 ஸ்லாட்டுக்கு அவங்க வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து மொத்தமாக நிறைய ட்ரேடுக்கு அவங்க இந்த வேகன்சியும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதே போல் இந்த அப்ரெண்டிஸ்க்கு வந்து யார் யாரெல்லாம் அப்ளை பண்ண எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, புதுச்சேரியை சேர்ந்தவங்க, கேரளா இப்படி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே போல் நீங்கள் ஆன்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டி வரும். அப்படி அப்ளை பண்ணுறதா இருந்தால் அதுக்கான வெப்சைட் அட்ரஸ் வந்து அவங்க இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த முகவரியில் போய் தான் நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். ஓகேவா? அதுக்கப்புறமா செலக்ட் லிஸ்ட், எலிஜிபிலிட்டி லிஸ்ட்டு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மெயின் வெப்சைட் இங்கே சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ இந்த வெப்சைட்டில் அண்டர் செக்ஷன் சொல்லி இங்கே சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ இதுக்கு உள்ளே போய் தான் நீங்கள் வந்து இந்த செலக்ட் லிஸ்ட்டு, எலிஜிபிலிட்டி லிஸ்ட்டு எல்லாமே வந்து நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். ஓகேவா? ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர்ஸ் கேட்டகரி. இதில் signal and telecommunication workshop Podanur Coimbatore. இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரேடு வந்து ஃபிட்டருக்கு வந்து அவங்க இந்த வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் வந்து யூஆருக்கு 10 வேகன்சி, எஸ்சி 3, எஸ்டி 1, ஓபிசி 5, EWS 1, மொத்தம் 20 வேகன்சி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக carriage and wagon works Perambur. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபிட்டர், அதுக்கப்புறமா welder, gas and electric. So இந்த ரெண்டு ட்ரேடுக்கும் அவங்க வேகன்சி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து மொத்தம் 83 வேகன்சி சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறமா railway hospital Perambur medical laboratory technician MLT. இங்கேயும் பார்த்தீங்கன்னா MLT radiology, MLT pathology, MLT cardiology இந்த மூணு ட்ரேடுக்கு அவங்க வேகன்சி சொல்லியிருக்காங்க. மொத்தம் 20 வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு கேட்டகரி வைஸும் அவங்க இங்கே வந்து வேகன்சி பிரித்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதுக்கு அடுத்ததாக எக்ஸ் ஐடிஐ கேட்டகரி. நம்ம மேலே பார்த்தது ஃப்ரெஷர்ஸ் கேட்டகரி, கீழே பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஐடிஐ கேட்டகரி. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா signal and telecommunication workshop Podanur கோயம்புத்தூரில். ட்ரேடு பார்த்தீங்கன்னா fitter, turner, machinist, welder, electrician, electronics mechanic, COPA. So இதுக்கெல்லாம் சேர்த்து மொத்தம் 95 வேகன்சி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக திருவனந்தபுரம் டிவிஷன். இங்கேயும் அதே போல் welder, gas and electric, electrician, fitter, carpenter, electronics mechanic, plumber, diesel mechanic, painter general. So இதெல்லாம் சேர்த்து மொத்தம் 280 வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஸோ இதே போல் தான் பாலக்காடு டிவிஷன், அதுக்கப்புறமா Salem division, carriage and wagon works Perambur division, அதுக்கப்புறமா loco works Perambur, electrical workshop Perambur, engineering workshop Arakkonam, Chennai division personnel branch, Chennai division electrical rolling stock Arakkonam, Chennai division electrical rolling stock Avadi, Chennai division electrical rolling stock Tambaram, Chennai division electrical rolling stock Royapuram, Chennai division mechanical diesel, Chennai division mechanical carriage and wagon, Chennai division railway hospital Perambur, central workshop Ponmalai, Tiruchirappalli division, Madurai division. மொத்தம் 2860 வேகன்சி அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து அப்ரெண்டிஸ்க்கான வேகன்சி தான் அவங்க போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் டேட் படி இங்கே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 15 வயசு கம்ப்ளீட் ஆகி இருக்கணும். அதே சமயம் ஃப்ரெஷராக இருந்தாங்கன்னா 22 வயசுக்கு உள்ளே தான் இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. அதே போல் எக்ஸ் ஐடிஐ எம்எல்டி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 24 வயசுக்குள்ளே தான் இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. ஓகேவா? அடுத்ததாக upper age is relaxable by 3 years for OBC candidate, அதுக்கப்புறமா 5 years for SC ST candidates and 10 years for person with disability பிடபிள்யூபிடிக்கு. ஓகேவா? ஸோ இது பார்த்தீங்கன்னா அடுத்ததாக ஃப்ரெஷர்ஸ் கேட்டகரி அவங்களுக்கான minimum academic qualification or technical qualification என்ன இருக்கணுங்கிறத இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ட்ரைனிங் பீரியட் எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறதையும் இயர் இங்கே வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ட்ரேடு வந்து ஃபிட்டர். இதுக்கு பார்த்தீங்கன்னா அகாடமிக் ஆர் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் அது வந்து should have passed 10th class with minimum of 50% aggregate marks under 10+2 system of education சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான period of training in railway establishment பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்த ட்ரேட் பார்த்தீங்கன்னா welder gas and electric. So இந்த ட்ரேடுக்கு பார்த்தீங்கன்னா should have passed 10th class with a minimum of 50% aggregate marks under 10+2 system of education சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கான ட்ரைனிங் பீரியட் பார்த்தீங்கன்னா 1 year and 3 months சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக Medical laboratory technicians. So இந்த ட்ரேடுக்கு பார்த்தீங்கன்னா passed 12th class examination under 10+2 system of education with physics, chemistry and biology with a minimum of 50% aggregate marks சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கான ட்ரைனிங் பீரியட் பார்த்தீங்கன்னா 1 year and 3 months சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர் கேட்டகரியில் தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா ஸோ இது வந்து எக்ஸ் ஐடிஐ கேட்டகரிக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் டீட்டெயிலை இங்கே சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இங்கே ட்ரேடு பார்த்தீங்கன்னா fitter, turner, machinist, electrician, mechanic motor vehicle. So இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா should have passed 10th class with a minimum of 50% aggregate marks with science and mathematics under 10+2 system of education and passed ITI course in the relevant trade in government recognized ITI and should possess a certificate issued by National Council for Vocational Training or State Council for Vocational Training in their relevant trade சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இவங்களுக்கான ட்ரைனிங் பீரியட் பார்த்தீங்கன்னா 1 இயர் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதே போல் தான் அடுத்தடுத்து ஒவ்வொரு ட்ரேடுக்கும் அவங்க இங்கே மென்ஷன் பண்ணி அவங்களுக்கான அகாடமிக் குவாலிஃபிகேஷன் மென்ஷன் பண்ணி அவங்களுக்கான ட்ரைனிங் பீரியட் என்ன இருக்கணும் அப்படிங்கிறதையும் இங்கே கீழே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே எக்ஸ் ஐடிஐ கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு. ஓகேவா? இதே போல் சீரியல் நம்பர் கொடுத்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். ஓகேவா? இதை ஒரு வாட்டி கிளியராக பார்த்துக்கோங்க. ஸோ இவங்களுக்கான ப்ராசஸிங் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் சர்வீஸ் சார்ஜும் அப்ளிகபிள்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஆன்லைன் மோடில் தான் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா SC, ST, PWBD, woman candidates இவங்களுக்கு வந்து ஃபீஸ் வந்து கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நோ அப்ளிகேஷன் ஃபீஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அண்டு இதுக்கு வந்து அதே போல் ஸ்டைஃபண்ட் வந்து உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்டைஃபண்ட் வந்து எப்படி பே பண்ணுவாங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே ஒரு நம்பர் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ இந்த பேஸில் வந்து உங்களுக்கு ஸ்டைஃபண்ட் வந்து அவங்க பே பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ அதே போல் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது அந்த அப்ளிகேஷனு கூடயே வந்து நீங்கள் SSLC mark sheet, NCVT or SCVT certificate, community certificate, so இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து அப்லோட் பண்ண சொல்கிறாங்களோ ஸோ அது எல்லாமே நீங்கள் அப்லோட் பண்ண வேண்டிய இருக்கும். அதே போல் all communication from the administration will be sent by email only தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு ப்ராப்பரான இமெயில் ஐடியை மெயின்டைன் பண்ணுங்கள், அந்த மெயில் ஐடியை மாற்றாதீங்க. ஓகேவா? ஸோ அதில் தான் வந்து அவங்க காண்டாக்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே போல் candidates will be called for certificate verification purpose, selected, stand by list. So இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க southern railway website இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து அப்லோட் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் அந்த வெப்சைட்டையும் அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருங்க. ஓகேவா? ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா name of the candidate, date of birth and father's name இது எல்லாம் பார்த்தீங்கன்னா SSLC mark sheet, IT mark sheet, community certificate, bank passbook, Aadhaar and PAN இதில் எல்லாத்துலேயுமே வந்து சேமாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமா இம்பார்ட்டண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி இங்கே கீழே கொடுத்துருப்பாங்க. ஸோ இதையும் ஒரு வாட்டி கிளியராக பார்த்துக்கோங்க.
ஸோ இந்த அப்ரெண்டிஸ் ட்ரைனிங் போஸ்டிங்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறா இருந்தால் முதல்ல இந்த நோட்டிஃபிகேஷனை ஒரு வாட்டி கிளியராக படித்து பாருங்கள். கிளியராக படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் பார்த்து அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அப்ளை பண்ண ஆரம்பிங்க. ஓகேவா? ஸோ இதுதான் இந்த மெயின் வெப்சைட்டு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த வருது பாருங்கள், நோட்டிஃபிகேஷன் ஃபார் என்கேஜ்மெண்ட் ஆஃப் அப்ரெண்டிஸ்ன்னு. ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், Act Apprentice 2023-24ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இது கீழே கிளிக் here for notification இருக்கு இல்லையா? இதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம இவ்வளோ நேரம் பார்த்த இந்த நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் ஆகும். ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா click here for apply online இருக்கு இல்லையா? ஸோ இதை கிளிக் பண்ணி தான் நீங்கள் அப்ளை பண்ண வேண்டி வரும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் போயிட்டு தான் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி அதுக்கப்புறமா அப்ளை பண்ண வேண்டி வரும். ஓகேவா? ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனோட லிங்க், அதுக்கப்புறமா இந்த வெப்சைட்டோட லிங்க், அப்புறமா இந்த பேஜோட லிங்க், இதோட லிங்க், இது எல்லாமே இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். தகுதியுள்ள நண்பர்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.